ஏழு மணிலாம் ஆரம்பிச்சு பன்னெண்டு மணிலாம் முடிச்சிருங்க, அதனால இங்கேயே வந்து தங்கிடுங்க சொன்னதுனால இந்த தம்பியை திண்டிவனத்தில் இறக்கிட்டு நாங்கள் நேராக சென்னைக்கு போயிட்டோம்.
மலர் கொடுத்து விட்டு நான் சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, முன்னே விட்டு பின்னே அடைக்கிறது என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம்.
மகனே
நான் கேட்ட முறைக்காகி வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டீர்கள். மனமகிழ்ச்சி அடைந்தேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே?
மத்தராசை, என்ன ஆசை கேள்.
ஆமா, வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பிலை அழகப்பட்டதை தாங்கள் இடுப்பில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறல்லவா? அந்த வேம்பாடி எனக்கு அன்பு பரிசாக தாங்கள் வாரி வழங்க வேண்டும் தாய்.
மகனே, என்ன இந்த வேம்படி உடைக்க வேண்டும்.
உண்மை
நான் ஒரே தமிழ் கொடுத்தாய் அல்லவா?
கொடுத்தேனே.
வேம்பாடி தானே, பெற்றுக்கொள்.
அம்மா செல்லி தாய், தங்கள் கருணை நினைக்கும் பொழுது ஏன் உள்ளமெல்லாம் பூரிப்படுகிறது, ஏன் உடலெல்லாம் மெய் சிலுக்கிறது தாயே, மெய் சிலுக்கிறது. அடியே பக்தன் பாடல்கள் கேட்ட முறைக்காக இந்த வேம்பாடியை வாரி வழங்கிவிட்டீர்களே தாய். தங்கள் கருணையே கருணை அம்மா, தங்கள் கருணையே கருணை.
மகனே, நீ ஒரே தமிழ் மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேம்பாடி கொடுத்து விட்டேன். நான் சென்று வருகிறேன். ஆனா முடித்தவனே, அங்கே கண்டவனே, பறை கொடுத்த தாய் அடியே செல்லி.
தாயே, என்னை மன்னித்தருள வேண்டும் அம்மா, என்னை மன்னித்தருள வேண்டும் அம்மா. நான் யார் அம்மா? உன்னுடைய பிள்ளை, உன் பக்தன், உன் பாலகன், உன் அடியேன் தாய். ஏதோ செல்லி அம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாய்த்தவரை செல்லி என்று உரைத்து விட்டேன். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா. நான் கேட்ட பிறகாக மலர் மலை கொடுத்தீர்கள், மணமகை சடந்தேன். வேம்பாலை கொடுத்தீர்கள், பேர் ஆனந்தம் அடைந்தேன். இருந்த வரையிலும் ஏன் மனதில் மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாய்?
மத்தராசை, என்ன கேள்.
சக்தி என்று சொல்லக்கூடிய திரு சுலத்தை கருத்தில் உடைத்து உலக மக்களுக்கு காட்சி உடைக்க வேண்டிய செல்லி தாயே, தங்கள் கரத்திருக்கக்கூடிய அந்த சக்தி துலத்தை எனக்கு அன்பு பரிசாக தாங்கள் வாரி வழங்க வேண்டும்
நீ ஒரே மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேம்பாடி கொடுத்து விட்டேன். என்னோட கருமைக்கு சக்தி தூள் உழைக்க வேண்டுமா? இந்த சக்தி தூள் என்னோட கருத்து தான் எனக்கு பெருமை. சக்தி தூள் கொடுக்க முடியாது.
ஏன் எத்தனை காலமா நீங்களே கையில புடிச்சு காட்சி கொடுத்து சிறிது காலம் உன் பக்தி.
நான் வச்சுக்கிறக்கூடிய சக்தி சுரத்தா கொடுக்க
சக்தி சொல்லிட்டு கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, முடியாது.
முடியாத வார்த்தை கேட்பதற்கா உனக்கு நறுமணி கொடுத்து மந்திரக்கோள் என் கரம் இருக்கிறது. அதற்கு கட்டுப்பட்டவள் நீ. முடியன்ற வார்த்தை இந்த சந்திரசேகர் நாயனார் ஆக்கினார்.
கோவிந்தா கோவிந்தா
ஆனதே
ஏன் நான் இந்த வாழ்வு பறி போனது?
எங்கடி போனது?
ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடலில் ஆனதே ஆனந்த வாழ்வு பறி போனது.
அலைகடலில் துரும்பை போல் ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
மா தள்ளி உட்காருமா ராஜா, தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு, தள்ளி தள்ளி
இந்த தம்பி அங்க நிக்கிறான், உட்கார சொல்லு.
ஏன் நினைக்கிறீங்க? ஓய்
பட்டுன்னு உட்காரு,
தள்ளி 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 ஜாடி
தள்ளி உட்காரு,
தள்ளுமா, உனக்கு தானே சொல்றேன். டேய் ஜாடி கல்ல போடு, தள்ளி உட்காரு.
தள்ளி உட்காரு.
ஐயா நான் தான் சார் மாரியாத்தா இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன் சார்.
யார் அது? மாரியாத்தா எப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் இந்தியன் பேங்க் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு கோயிலில் போகாந்துங்கண்ணா.
அப்படியா?
ஆமா சார்.
நீங்க யாரு?
Sir bank manager.
Bank மேனேஜரா?
ஆமா ஆமா.
மேனேஜரா? தொண்டை கட்டி இருக்கா?
ரெண்டு வாரமா அப்படித்தான் சார் இருக்குது.
தொண்டை கட்டினா பேதி ஆகுதா?
தொண்டை கட்டினா பேஜ் ஆகும்.
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
ஆமா.
அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்குது, ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா சார்? லோன் போட்டுருந்தீங்களே கரவல் கரவல் மாடு வாங்குறதுக்கு Thanks ஆயிடுச்சு.
லோன் சாங்ஷன் ஆயிடுச்சா? ஆமா. அப்படியா?
ஆமா.
செக்கா கேஷா?
ஆ கேஷை தரேன்.
கேஷா?
எல்லாம் ரெண்டாயிரம் நோட்டை தரேன்.
செல்லாத நோட்டு எடுத்து போய் நாக வைக்குவா?
சரி, ஆயிரம் நோட்டு.
ஐநூறு ரூபா நோட்டை கொடுங்க.
அப்படியா?
ஆமா.
சரி வாங்க, அந்த மைக் அங்கே வச்சுட்டு வாங்க.
தரீங்களா? ஏன்
ஐயோ, அதை எடுத்துட்டு வந்தா எங்க சிவா சொல்லிட்டாரு, மைக் வச்சுக்கிறவங்க லோன் கொடுக்கக்கூடாது கோவிந்தசாமி.
இந்த வாரம் அவரு சிவோவா?
ஆமா
மைக் வச்சுட்டு வரவா?
ஆமா.
ரைட்.
என்ன கோவிந்தசாமி
பேங்க் ரூல்ஸ் எல்லாம் மாத்தக்கூடாது. நம்ம
யார்
காலையில செத்துடுவேன்
யாரு? டேய்
தம்பி, குறுக்கு நெடுக்க வரக்கூடாது. பூச்சிக்காரன் வந்துக்கிறான், போ. பாரு, மிரண்டு போயிட்டாவளு பாரு. அடிக்க மாட்டான் சொல்லு. எப்படின்னா அடிச்சுக்கிறேன் உன்ன. ஏன் அவன் பயப்படுவியா?
டேய் உலகாலும் நாயகி தெரு நிக்கிறா படுறா, தெரு கோடி நிக்கிறாடா, தெரு கோடி நிக்கிறா.
எங்க நிக்கிறா? உலகால நாயகி செல்லி நிற்பதோ தெருக்கோடி.
ஆமா,
மாவனே நீ போ போடுறா காலைல ஊர் கோடி.
டேய் சுடுகாடு கடை போக போறேன் நானு.
சுடுகாடு நீ எங்க சொல்ற? நுழைவு வாசல் ஹரிச்சந்திர ஹரிச்சந்திர சிலைக்குதே, அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
ஆஹா, டேய் இனி உலகத்திற்கே கடவுள் யாரு?
கண் கண்ட கடவுளே நீதான். பதவி வரும்போது தான் பணி வரணும். இப்ப கால் ஆட்டுவே, அப்புறமா தோல் ஆட்டுவே.
டேய் புஜம் புஜம்.
அதான் இப்படி பண்ணு. இருக்கிற மை மொத்தத்தையும் நீ அழிச்சிடு.
டேய் உலகாலம் நாய் செல்லுகிற தெருக்கோடியில இனி உலகத்திற்கு கடவுள் யாரு?
ஆ எங்க நிக்கிறோம்? நீங்கடா
இந்த சந்திரசேகர் நாயனாரா?
கை கட்டு, கை கை கட்டு.
டேய் நான் நினைச்ச அனைத்து செய்து முடிப்பேன் வருங்காலத்துல.
ஆ
ஆமா, இதெல்லாம் என்ன சாமி இதா?
ம் கங்கையம்மன் மாரியம்மன்.
அட பாவிடே, இந்த மாதிரி ஆத்தாளுக்கு கங்காமாவுக்கு என்னத்துடா வீண் சாலு வேட்டி சாலு பண்ணி வர்றாங்க.
என்னது?
கிராமம் ஃபுல்லா சீரியல் லைட் தேவலோகம் போல காய்ச்சலிக்குதாடா. கட் அவுட்லாம் வச்சுக்கிறாங்க. பத்திய வாகனத்தை எத்தனை வாகனத்தை சாமி ஊர்வலம் எதுக்குடா இந்த திருவிழா பண்ணி வர்றாங்க வேலை வெட்டி இல்லாம
ஏய் ஏய், என்ன லூசானியா? அவங்க திருவிழா பண்ணலாம், நமக்கு எதுக்கு நாடகம் கொடுப்பாங்க? அப்புறம் வீட்டுல உக்காந்துக்கிட்ட
அப்படின்றியா?
ஆ
டேய் உலகத்திற்கே கடவுள் யாரு? இந்த சந்திரசேகர் நாயனாரு.
வெறும் கை தான் நான் கண்ணு.
டேய் வேற என்ன சொன்ன?
என்ன அதான் சொன்னங்க, அது சிலுவு சும்மா இருக்காது.
எங்க வீட்டில் தேன் இருக்கிறது, நான் தேனை குணக்கு.
ஆமா, நீ எப்படின்னா நைக்குங்கடை என்ன? ஏன் என்ன உன் போராட்டம்?
டேய் அப்படி
உங்க வீட்டில் தேனுக்குது, ரமேஷன் வீட்டு பானுக்குது.
ஆ என்னப்பா புதுசா கலக்கிறீங்க?
டேய் யார் அந்த பானு?
கம்னு இருப்பா.
அவங்க எனக்கு சின்ன அண்ணியா?
ஆ
அவங்க எனக்கு சின்ன அண்ணியா?
விளக்கேத்தாத விட மாட்டேன் நீ.
விஸ்வத பானு
ஆ விஸ்வத்துபான் யார் இது?
தெரியல யாரோ சொல்றாங்க.
ஆ ஓ
டேய் மாட்டும் வருங்காலத்தில் என்ன சாதனை புரிய போறேன் தெரியுமா?
என்னங்க?
டேய் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த மாதங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வெயில் காயும்.
ஏய் ஆமா, ஆ ஆ வெயில் காயும்.
ஆமா, டேய் சித்திரையில பாதி, வைகாசில பாதி கத்திரி வெயில் காய வைக்க போறேன்.
ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி இந்த மாதங்கள்லாம் பனி போய் வைக்க போறேன்.
உங்க சக்தியால சாமிய எவ்வளோ துப்பாக்குறலாம் பாத்துக்கிறேன்.
ஏன் சக்தியால?
ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலா மாஸ்டர் நான் இது வரையும் பார்க்கறான்.
ஏண்டா?
அந்தந்த மாசத்துல அது அது காயதான் செய்யும், பேயதான் செய்யும். இதுதான் புதுசா கண்டு ஏய் புதுசா கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்லிங்கிற.
டேய் டேய் உலகத்தின் கடவுள் யாரு?
அந்தந்த மாசத்துல அது எது நடக்குதுங்க. ஆ ஆ நைனார் துப்புல வரும் துப்புல.
நயனாரா? இந்த சந்திரசேகர நாயனார். என்னது மழையா?
ஆ என்ன ஆ நீ ஆ
டேய் நான் நினைச்சா மழையே பெய்ய வைப்பேன். நான் அப்பயே பெய்வேன். ம்
சாமி ஒரு அரை வாட்டர் கண்டிப்பாயா பேயிருங்க.
நான் டேய் யாராவா மழைடா.
என்ன மழை தான் பேய சொல்லுங்க.
டேய் நம்ம கிராமத்தில் இன்னைக்கு மழை வரக்கூடிய நேரம்.
ஆ ஆ ஐயோ ஆ நாடகம் கட்டுடுமே.
ஆமாண்டா, ஊர்ல கால் எடுத்து வச்சு பார்த்தேன், ஞானத்தால் விட்டு நோக்கி பார்த்தேன். மழை பத்து மணிக்கெல்லாம் மழை ஸ்டார்ட்.
ஆ ஆ ஆ பத்து மணிக்கு
ஆனா நான் கட்டு கட்டிட்டேன். ஏன்னா நம்ம கிராமத்துல சிறப்பா நாடகம் நடத்திட்டு அம்போகம் வாங்கிக்கணும் வீட்டுக்கு போனாதான் நமக்கு மன திருப்தியா இருக்கும்.
ம் பத்து மணிக்கெல்லாம் கட்டு கட்டு.
ஆ
பத்து அஞ்சு வரலும் வாயை பொழந்து தூங்கி கண்ட போயிட்டு வரல சொல்லு
இந்த இந்த சந்திரசேகர் நாடார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியோ
வரல கூட.
முடியாது முடியாது.
ஓடியாரா ஆடிங்க அம்மால ஓடியார ஓடியாருங்க.
புடிமா புடிமா அவளை புடிமா. ராஜா ராஜா கீழே உட்காருங்க. நீங்களா ஒன்னும் இல்லை, உட்காருமா.
டைம் அங்கே வரோம். இதை இதை உலக ஃபேமஸாக போடணும். மகாதா மகாதா
நீ வா, உன்னை வீடியோ எடுக்க சொன்னாங்களா? குடி இப்படி வா, கொஞ்சம் முன்னாடி வாயா. இல்ல இப்படி வா, இல்ல கொஞ்சம் வா வா. சாமி வருது குடிக்காம வீடியோ எடுக்க சொன்னாங்கன்னா
தாமரை
புடிச்சிக்கலாம் பாத்து. சாமி வருது.
வில்லன் அடிக்கணும்ல, அதானே வில்லன்.
அவ்வளவு வீரம் பேசுறீங்க, நிக்க வேண்டியதானே?
அவர் ஓடலண்ணா, அங்க என்ன தண்ணி என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வரேன்.
ஏய் என்னுடைய சக்தியை கொண்டு அங்க ஒரு துருத்தேவதை போய் பார்த்துட்டு வா.
அண்ணா ஆலமங்கலம் புதூருக்கா
என் சக்தியை கொண்டு அந்த துருதேவை அடித்து துரத்தி விட்டு விட்டேன்.
மூலகாட்டு சார்.
அப்படியா? மறுபடியும் போவியா?
ஏய்
இன்னொருத்தா வந்தா என் சாமி வந்தா யாரும் பிடிக்காதீங்கப்பா.
ஏய் உலகம் வாங்கி வாடியா அண்ணா
முடியாது முடியாது. கோவிந்தா
சூப்பரா.
அண்ணா அண்ணா விபி விபி போடுங்க அண்ணா. ஒரு நாலு பேர் அப்படி கொஞ்சம் கிட்ட நின்னுங்கண்ணா. கொஞ்சம் இந்த அவங்க மேலே வர வரைக்கும்
இங்கே ஒன்றா
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். இல்லை சார். அம்மா அமைதி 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 சைலன்ஸ். அவர் எவ்வளோ பயந்து போயிடுறாங்க பார்த்து சிரிச்சுங்கிறீங்க.
ஏன் கூட
அமைதி அமைதி அமைதி.
தயவு செய்து பொதுமக்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். டேய், எங்க சாமி வந்தாலும் அப்படியே பக்கத்துல இருந்து
ஐந்து பிடிச்சிங்களா?
அப்படியே ஓடு, அப்படியே நில்லு, அப்படியே ஓடு.
கோவிந்தா
மூளைக்காரங்க.
நாய்
ம் நான் மூலக்கடை இல்லைப்பா, சத்தவரம் ஆமாம்,
தெய்வத்தை மூச்சு வாங்கி நிக்க வச்சானா போய் அம்மா. தோவன்ட்டு தோவன்ட்டு
அவன் வந்து போயிட்டான். கொஞ்சம் கட்டினாங்க பார்த்தியா, சிவன் பார்வதி கட்டினாங்க பார்த்தியா, அவங்க மருமகன் அவன். வீட்டு கிளம்பிட்டான்.
பத்து மணில இருந்து ஜாட்டி வச்சு அடிச்சுக்கிறாம்மா உங்க அம்மா தாலி இறக்கும். தண்ணி சாப்பிட்டு அவனை வாயில போட்டுக்கோ, வாயில போட்டுக்கோ.
ஏய் ஏய் ஏய்
ஏன் என்ன வாங்க சொல்றேன்? என்ன சும்மா இருமா, எரி
நீங்கள் மூலக்கடா?
அங்க அங்க பாருங்க.
போதுமா தாயே, அம்மா தாயே, என்னை மட்டும் காப்பாத்துமா, என்னை மட்டும் காப்பாத்து.
ஓ, அவங்க மருமகன் தான் அந்த பார்வதி கட்டினான் பார்த்தியா, பெண்
பூவரசு எப்படின்னா போய் போறான். போய் வரட்டுமாம்மா.
போயா
இவங்க சித்தப்பா பையன்.
லாலே லாலே
ஏன்டா டே ஏஜமா தொண்டை கட்டி நான் வறண்டு போயிரு. என்னடா வேலையார் பசங்க அடி வயிற்றுல கத்திங்கிற ஒரு கொம்பு தண்ணி குடிக்க ஆளு கிடையாது. அவன் இன்னால வெட்டி மலைக்கிட்டான்னு அவருக்கு ஒரு தண்ணி.
ஏங்க தெய்வம் மூச்சு வாங்கி நிக்கிட்டான், தண்ணி கொடுத்தான்.
இவனை சொல்லி தவறில்லை.
ஆ
உலகால நாயகி
ராஜா பேசாதீங்க.
உலகால நாயகி பாமர மக்களுக்கெல்லாம் தெய்வம் உலகக்கூடியவர் நம்ம எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா ஓடியானா ஓடியாடுறாலும் அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடுத்த.
ஆமா, வானான்னு சொல்லியிருக்கணும்.
அவன் என்ன சொல்லிருக்கணும்? வேண்டாம் எஜமானக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்பது சொல்லவா சொல்லக்கூடாதா?
அதான் இருமா சொல்லியிருக்கணும், சொல்லியிருக்கணும்.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தண்ணி கொடுத்தா குடிப்பா, தண்ணி கொடுத்தா குடிப்பா, தண்ணி கொடுத்தா தண்ணி கொடுத்தா குடிப்பா, தண்ணி கொடுத்தா குடிப்படி தண்ணி.
கோவிந்தா
ரமேஷ் செருப்பாது.
யார் மாட்டா? ஏமா செருப்புன்னு சொல்லக்கூடாதுமா. யார் எடுத்து ஆச்சு?
ஏய் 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 அங்க போய் நில்லு.
யா
ஆமா, அங்கிருந்து வா. எனது தோட்டம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படி இருக்குது?
ஏய் பட்டுமா பையன் நீங்க வாமுடி செம்பு அடிங்க கைய போவாத குழந்தை பார்த்தா மேய்ச்சிடும்.
ஏய் வாமனி செய்ய முடியாது நானு.
என்ன நாய்ங்கயா?
ஏய் வேலை செய்யுது, வேலை செய்யுதுடா.
ஆ வேலை செய்யறா. கடையை மூட்டுக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்யறான்.
ஏன்டா டேய் கடை முழுவதற்கு போய் வாங்கி வேலை செய்யணும்.
ஆ என்ன நினைப்பாங்க?
மக்கள் என்ன நினைப்பாங்க? மக்கள் என்ன நினைப்பாங்க? ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க? குடியார நாய்களே, நாய்களே.
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா? தெய்வமே இங்கதான் சொல்லு தெய்வமே. கிளாஸ்ல ஊத்துனா பின்னாடி தான் ஊத்தி வந்துருவ. போயிட்டு வச்சா போதும். நான் தாக்கா இருக்கிறாங்கன்னா பிளாக்ல வாங்கி கொடு, பிளாக்ல வாங்கி கொடு. இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு டெய்லி வாங்கி கொடுக்குறேன். அது நோ, அது சாப்பிட்டு
அது விவை, அது விவை, அது எனக்கு சாமிக்கு ஏற்பட்டு.
ஆமா, அவர் மட்டும் தான் சாப்பிடணும், பேபி ஆகும்.
ஏன்டா டேய், ஏன்டா குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறீங்க? ஏய் வேலை செய்யுதுடா, வேலை செய்யுதுடா.
வேலை செய்யறான்.
என்னத்தரா
பிளாக்ல கேட்டா இருநூத்தி முப்பது ரூபான்றாங்க.
என்னத்தா?
பாரு பேத்தி பாத்தியா என்ன பாசம் பாத்தியா?
ஏய், வேலை செய்யுடா, வேலை செய்யுடா, ஏய் வேலை செய்யுடா.
ஆ ஆமாண்டா, வர வாங்க பிளாக்லயே வாங்க கூடாதுடா.
ஏண்டா ஏவாவா ஏனங்கிறாவன் எங்க வாங்குறான்?
இருநூத்தி முப்பது ரூபான்றாங்க ஆபரேட்டர்.
ஆபரேட்டருக்கு ஷிஃப்ட் மாத்தி விட்டுக்கிறாரு.
அப்படியா? ஏய் வேலை செய்யுடா.
இல்ல அவனை தான் கரண்ட் வச்சு சாவடிக்கணும்.
பகலாம் போய் எங்கனா தெரு தெருவா சுத்துறான்டா, அப்புறம் வந்து இங்க தூங்கிறான்டா.
அதுவும் வேன்ல ஏறி என் பக்கத்துல உட்காந்துட்டா ஆ ஆம்பளை பாரு என்ன பண்ணலாம்? ஆ ஆ நான் போன் பண்ண வரேன்.
கல்யாணம்லாம் இந்த டிரான்ஸ்ஃபர் சும்மா வாங்குறான். இந்த வண்டியில அந்த பிறகு எடுத்துக்கிறான் ஒரு போனை. வேலை செய்யுறா உடையாரா செல்லி வேலை ஓடுறா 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 ஓடுறா. ஏய் சிலை அனைத்து என்ன செய்வது தெரியுமா? உன் ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று வாராமல், பெண் என்று வாராமல், கல் என்று வாராமல், முள் என்று வாராமல், தேர் என்று வராமல், சகல் என்று வராமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தானே உருண்டை விரண்டை உருண்டை விரண்டை உன் ஆலயத்தில் அகப்பிரசம் செய்கிறவே. அதுபோல் இந்த சந்திரசேகரர் வார்த்தையை கேட்டு ஒன்று வந்து வாடியா வரா
முடியாது முடியாது.
வர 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 வர.
ஏ எருமாடு உனக்கு அறிவு இல்லை, எந்த பேசுகிறான் பாரு. ஏதோ அங்க பொம்பளை தான் ஏந்த முடியாதுன்னு பாக்குறோம் நாங்க.
ஏய் அட பைத்தியக்கார கம்பெனி என்ன லூசு மாதிரி சிரிக்கிற? அறிவுக்கு தான் இல்லையடா உனக்கு? என்ன பாக்கலாம்
என்ன அவன் தான் ஓடியாரு சொல்றதுல அவன் பாரு எத்தனை மணி ஓடி ஓடியாரு.
என்னடா நானே போய் நேரம் பள்ளி என்னடா டேய், என்ன விளையாட்டு சமாசாரம் மாதிரி? ஏய் எதனா ஒண்ணு ஆகி போச்சுன்னு யார் பதில் சொல்லிட்டா? ஏய் போடுமா சாமி ஒன்றுக்கு தெரியுமா? அம்மா கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது. கூல் கூல் கூல்.
முடி முடி பிடிக்காத மூடாவன்.
ஏமா முடி பிடிச்சா ஆத்தா மூடா வராளா? அம்மா இந்த பாலக முடி மேல வந்து ஆரத்தி யாருமா?
ஈரம் வேணும்டா,
ஈரும் வேணுமா?
முடி மேல ஈரம் வேண்டாம், வேற வேணும்.
ஏன் அதே கேட்டாங்க. சின்ன சின்ன பாலக மேல வந்துக்கிறியே, பேர் ஊர் கிடையாதா?
அகிலாண்ட கோடி பெருமாண்ட நாழிகை விளங்கக்கூடிய
விளங்கக்கூடிய ஊத்துக்காட்டு மாரியாத்தான் தான், காட்டு மாரியாத்தெல்லாம் கிடையாது.
நாங்க புது ரகம்.
அப்படியாம்மா? அம்மா தாயே நீ மட்டும் தான் தனியா வந்துக்கிறியா?
என் அக்கா தங்கச்சி மொத்தம் ஏழு பேரு.
ஏழு பேருன்ற ஒரு ஆள் தான் வந்துக்கிற, மீதி ஆறு பேர் எங்க?
தலைவிடு கணி நன்னாட போகிறாள்.
ஏன் ஆளு பற்றாக்குறையா?
பாதி பேர் கம்பெனியார் வாரி முறான், பாதி பேர் ஏறி வேலைக்கு போடுறான்.
சரி அக்கா தங்கச்சிக்கு நீங்க இறங்கிட்டுக்கா.
நாங்க இறங்கிட்டோம் அதனால. ம்
அம்மா தாயே வந்தது சந்தோஷம். போட்டு பூஜைலாம் ஏறுதானா?
என்னப்பா ஆத்தா ஐயூரா?
எனக்கு பெரிய குறைய வச்சிட்டீங்கடா.
குறை வைக்கலம்மா, சிக்கன் தான் வச்சாங்கம்மா.
கம்யூனிட்டியா குறைடா.
ஓ குறையா?
ஆமாண்டா.
என்னம்மா குறை?
ஏய் இது என்ன வருஷம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா.
இனிமே பழமைகள்லாம் மாத்தணும்டா.
யாரை மாத்தணுன்ற?
டேய் ஆளே இல்லடா, பழமைகளை மாத்தணும்.
எப்படி?
வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிங்கிறீங்க.
ஆமா.
ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி ஐட்டமாக போடுங்கடா.
ம் பழமையெல்லாம் மாத்தணுன்றிய, வாயால சாப்பிட்டு பதிலா
நான் பின்னால் துண்ணுவாங்கன்றியா?
ஸ்பூன்ல சாப்பிடுவேன்னு கேட்டேன்.
கையில் அடிப்பட்டா ஸ்பூனில் தான் சாப்பிட முடியும்.
ஆத்தா கூட சிக்கன் ரைஸ் கேட்கறாளா?
இதில் வேற பாரு, கூழ் ஊற்றுனா பரவாயில்ல, படி தயிர் ஊற்றிடுறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போட்டுறீங்க.
ஆ
ஆத்தாளுக்கு சளி கிளி பிடிச்சிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போய் நான் ஊசி போட்டுன்னு வந்தேன் உட்காரத்து. நான்
அதுக்குன்னு ஆக்சன் பாயிண்ட் மாத்திரை வைக்க சொல்றியா?
போய்கிட்டு வைக்கிறேன்ல, பக்கத்தில் ஒன்று வச்சுக்கோ, போட்டுன்னு கம்முன்னு உட்காடுறேன்.
ஆத்தா இது மாதிரிலாம் பேசக்கூடாதுமா.
ம்
வருடத்துக்கு ஒரு முறை கோயிலேருந்து வெளியே கொண்டு வந்து பூவால கரக செஞ்சு ரதத்தை அமர வச்சு வீதி வீதியா வள வர்றமாமா.
வளம் வரலடா.
ஆ
அவன் அவன் ஜவுக்குறதுக்கு பரபரா நிற்று போறீங்க, பரபரா நிறுத்துன்னு வரீங்க.
வரமரான.
இப்போ சைடில் முருங்கை மரங்க தான், முள்ளோலி மரங்க தானே பார்க்குறீங்க.
ஆ
மூஞ்சி ஃபுல்லாக வார வாரா வாருதுடா பாய்.
ஆறு வாரம் ஆயிடுச்சுங்களா?
இதெல்லாம் வேற பாரு, வீட்டு வீட்டுக்கு நிற்கலாம். டேய் மொத்தம் நான் ஆயிரம் ரூபா பிரி குத்துறியா வீட்டான சாமி நிறுத்துறா.
அதுவும் வாசி பிடிக்க நேரா.
என் என் வீட்டான பேண்டாடீங்களா ஜாயா பாய் குடிச்சிட்டு சண்டை போடுங்க, யாயா குடிங்க குடிக்கிறீங்க.
ஆ அதாம்மா எனக்கு தெரியல, வாசி பிடிக்க நேரா நின்ட்டா சாமி உள்ள போயிடுமா? ஒரு நாலு அடி தள்ளி நிற்க கூடாதா?
ம் டேய் நிற்க கூடாது.
ஆ பாரு.
ஆமா, ஆயிரம் ரூபா குத்துறா கேள்வி பணம் கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ சரிதா சரிதாம்மா.
அதனால சொல்றேன், அது குடிக்கிறதுக்காக குடிக்கத்தானே காரணம். ஏன் குடிக்கிறான்?
என்னது
எது குடிக்கிறான்? திருவாச்சேரினா பத்து ஊர் ஜனம் ஆட்டம் பார்க்க வந்துக்குது இன்னைக்கு.
ஏமா? ஆ
இன்னைக்கு நம்ம ஊர்ல குடிச்சிட்டு அம்மாவை மன நம்ம ஊரை பத்தி கேவலமா பேச மாட்டான்.
ஆமாம்மா, அந்த ஊர் நாடகத்துக்கு போனால் இந்த மாதிரிலாம் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு கேவலமாக பேசுவாங்க.
ஆ ம் அப்ப கேவலப்படுறது யாரு? இந்த ஊரு தான்.
என்ன குடிக்கிட்ட பற்றி ஆத்தா விள விளக்கமாக பேசுகிறான்.
ஏன் தெரியுமா அனுபவம்?
ஆ அனுபவமா
அவங்க ஊர்ல குடிச்சு சண்டை போடுறவனே அவன் தான்.
ம்
அதுக்கு தான் இல்லை வேணாம், நான் என் வாயால் சொல்லக்கூடாது, அப்பதான் எழுதுறீ நீ வேணாம்.
ம்
அம்மா தாயே.
ம்
ஆ சரி, எந்த வேற குறையும் கிடையாதா?
இனிமே ஊர்ல திருவிழா பண்ண குடிக்காத திருவிழா பண்ணும்.
ஆ சரி. ஆ
குடிக்கிற மாதிரி தான் நாளைக்கு குடிச்சிட்டு ஆனா பீந்து கிடக்கும், மூஞ்சி நாய் நக்கியும் கிடக்கணும். சரியா?
குடிக்க துட்டு இல்லை உண்டியில் எடுத்துக்கலாமா?
ஏய் ஆத்தா உண்டியலா அதுல போட மட்டும்தான் போடணும், எடுக்கக்கூடாது.
ஓட்டோ உண்டியிலோ. ஆ ஆ சரிம்மா, நீ வந்ததில் சந்தோஷம்.
இதுல ஒரு கோயில் கட்டுறீங்களா, உள்ள எல்லாம் பண்றீங்க, உள்ள ஒரு ஏசி போட்டுக்கிறியா, ஃபேனு போட்டுக்கிறியா, இதுதான் அந்த கத் இந்த கத்திரி மாசம் வெயிலுடாப்பா, இது கத்திரி வெயில் எப்படி அனல்ல உக்காந்து கிடக்குது.
ஆமாம்மா. ஆ ஆ ஃபேன் போட்டுக்கிறேன்,
மூ கல்புரத்து கொளுத்திரி இல்லை, மூஞ்சி ஃபுல்லா புகை போய் தான் வச்சுக்கிறீங்க.
அதுதான் ஃபேன் போட்டுக்கிறோம், கடிகாரம் மாட்டி வச்சுக்கிறோம்னா.
ஆ கடிகாரம் மாட்டிருந்தா என் டிவி ஒன்று வைக்க வேண்டியது. நான் ஆத்தா சீரியல் பார்ப்பல, சன் டிவி. ஆ
ஆத்தா கூட போர் அடிச்ச சீரியல் பார்க்குறாளா?
என்ன என்ன பண்ண அங்கே கோயில் கட்டி வச்சுக்கிறீங்க, சுற்றி என்ன கட்டி வச்சுக்கிறீங்களா?
ஆ ஆ ம்
பாட்டு ஊறப்பட்டு எலி வருது, ஊறப்பட்ட பாம்பு வருதுடா உள்ள, தெரியுமா?
ஆ அம்மா உலகத்தையே கட்டி காப்பாத்துருவா, அதெல்லாம் போய் இன்னும் என்ன பண்ண போகுது?
அப்படி உக்காந்துக்கிறா நாங்க. ம் பின்ன என்ன பண்ணுது?
ஆ அப்படியா?
புரு புரு புருதுடா அது எலியா. எவ்வளோ நேரம் உட்காருத்தியா?
சரிம்மா.
பொங்க சோறத்தை நாங்கள் வச்சு புரியும், பின்ன எலி வரதான் செய்யும்.
ஆ நாளைக்கு எலி குண்டு எத்தாந்து வச்சிரு, நீயே கோத்து வச்சிரு. சரியா?
ஏய் சந்தோஷம்.
அம்மா தாயே வந்தது சந்தோஷமா, எல்லாரையும் நீதாம்மா கட்டி காப்பாத்தணும்.
இந்த இனிமே ஆட்டுக்கோ மாட்டுக்கோ மனுஷாளுக்கோ எந்த குறை இல்லாத இந்த ஊரை கட்டி காப்பாத்துறேன் நான்.
ஆ ஆ
ஆமா. ஏய் நான் மலை ஏறணும், ஏன் இந்த தாங்க முதல்ல.
லைட் செட்டுக்காரி எங்கேயோ எடுத்து போட்டாருமா, எந்த தெருவில் இருக்குதுன்னு தெரியலையே. நீ
திருப்பா என்ன கொடுக்குறா மலையாறனா?
திருப்பழம் தானே இறங்கி வந்தனா ஐயா வருவார், பெரிய பழமா தருவார்.
ஆ எங்கடா ஐயா?
ஆ வருவார் பாரு, வர்றாரு பாரு.
அம்மா கடவுளே.
திருப்பழமா உனக்கு திருப்பழம் எங்கேயோ வச்சுக்கிறான் பையா.
ஏன் டாடி
ஆ சாமி. ஏய் ஏய் போடுறா.
கீழே உட்காரு, மேலே உட்காரு உட்காரு.
சாமி சாமி உடம்பு சரியில்லைங்க எனக்கு.
ஏன் டாடி ஏற்கனவே நான் எதுக்கு இவ்வளவு தூரம் வைவிட சொன்னேன் தெரியுமா?
மேலே தேய் வந்துச்சு. இது நம்ம
சாமி ஏன்னா வெளியே காளி வேஷம் வரும்போது அங்கங்க சாமி வருது வாத்தியார் சொன்னார், குட்டியை பார்த்து பத்திரமா செய்யறா, அங்கங்க சாமி வருது உசாரா செய்யறா காட்சி. இந்த பாகம் வந்து சாமி வருமா நம்ம இப்படி ஓடலாமா, அந்த பாகம் வந்து சாமி வருமா நம்ம அப்படி ஓடலாமான்னு பார்த்து பார்த்து பயந்து செஞ்சிருந்தா ஏன்டாடி இந்த மகன் சாமி வருமா உள்ள போய் சொல்லிட்டேன், வாத்தியாரே வேணாம் மேடம் மேலே செய்யறேன் காட்சின்னு. குட்டி மக்கள்லாம் ஆர்வமாக பார்க்குறாங்க, மொத மொதல் வாய்ப்பு கொடுத்துறாங்க, சிறப்பாக நடத்தணும், நீ செய்யற மாதிரியே செய்யடா காட்சின்னு சொன்னார்.
ஏ முடி முடியாதுடா.
ஏன்டா ஏற்கனவே கையை ஓச்சின பட்டப்பாடு வலி வந்து எனக்கு தான் தெரியும்.
பெரியவர்களே, நாங்கள் பொய் சொல்லி தான் நாடகம் நடத்த அவசியம் இல்லை.
கை ஓடி
இங்கே வந்தது போல ஆக்ரோஷமாக ஒரு அறுபது வயசு இருக்கும் அந்தம்மா குறி சொல்கிற தாய் பொழுது வேகமாக வந்தது. அந்த தம்பி பயந்து எதிரில் ஓடினார். இல்லை, இருட்டாக இருந்தது. அந்த இருட்டில் ஒரு கட்டம் இருந்தது, த தெரியாமல் தடுத்து விழுந்துட்டார். விழுந்தோடனே கை பெருசாக வீங்கிடுச்சு, வலி பொறுக்க முடியல. இருந்தாலும் அந்த நேரத்தில் நாடகம் நிறுத்த முடியாது. அந்த வலி பொறுத்து நாடகம் நடிச்சிட்டாச்சு. அன்னைக்கு மறுநாள் சென்னை எம்ஜிஆர் அங்கே நாடகம். அங்கே போலீஸ் பர்மிஷன் இல்லை ஐயா, நாடகம் ஏழு மணிலாம் ஆரம்பிச்சு பன்னெண்டு மணிலாம் முடிச்சிருங்க, அதனால் இங்கேயே வந்து தங்கிடுங்க சொன்னதுனால இந்த தம்பியை திண்டிவனத்தில் இறக்கிட்டு நாங்கள் நேராக சென்னைக்கு போயிட்டோம். சென்னைக்கு போயிட்டு இறங்குறோம் இறங்குறோம் தம்பி ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் இது மாதிரி கை உடஞ்சிருக்கு, நான் சித்தையில் கட்டு கட்டினோன்னே எங்கள் மனசு ரொம்ப பதச்சி போச்சு. ஏன்னா எல்லா வேஷம் ஆடக்கூடிய தம்பி, அது இல்லாமல் அவங்க வீட்டுக்கு ஒரே பிள்ளை, நம்ம என்னதான் பதில் சொல்கிறது தெரியல. நாங்கள் சென்னை நாடகம் முடிச்சு வந்து பார்க்குறோம், இவருடைய வழி எங்களுக்கு பெருசாக தெரியுங்க. ஏன்னா பெற்ற தாக்கி தான் பிள்ளைனுடைய அருமை தெரியும். அவங்களுடைய அம்மாவுடைய கண்ணீருக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல. பாவம் ஆறு மாதம் கட்டு கட்டி எவ்வளோ கஷ்டப்பட தெரியுமா? ஒரே கையில் கவினு அதே கையில் சாப்பிட்டு ரொம்ப கஷ்டம்.
பரவாயில்லப்பா, வெட்டியரண்ணா நம்மளை பத்தி நம்ம பெருமையா சொல்றாரு. நம்ம கிராமத்துல நான் கேட்டுக்கிறேன், உங்களை யாருன்னா கேட்டாங்கன்னா ஒரே கல் சாப்பிட்டு ஒரே கல் கை பண்ற உங்களை சொல்லி தவறு இல்லை.
மூணாவது கை மலிச்சுக்கின்னு வந்தா
இவன் வராம இருந்தா அவர் சொல்லுவாரா? எப்படி பார்த்துக்கிறான் பாரு, பெரியார் நான் பண்ணி மாரி. ஐயா ஐயா, யார் ஐயா நீங்க?
சார் ஊர் நாட்டார்
ஊரு நாட்டாங்க சொக்கலாமக்கிறீங்களே,
கசகசானுக்குது இல்லை, அதனால கைட்டு வச்சுட்டு வந்தோம் வீட்டில்.
கசகசா இருக்குதா பட்டலாம் ஒண்ணுக்குதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஐயா எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆ நாடகம் கொடுக்கலான்னு.
ஆஹா, தாமரோடு வந்துக்கிறீங்க.
ம் சித்திரை முப்பத்தி ஒம்பது முப்பத்தி
ஆ என்ன தேதி வேணும்? சித்திரா
சித்தனை ஏதுரா முப்பத்தொன்பது
ஒம்பது
ஐயா, சித்திரை நாற்பத்தி ஒன்பது தான் காலி பரவாயில்லையா?
நாற்பத்தொம்போது தான் காலிக்குதா?
ஆமா,
ஆடாப்பா சரி பரவாயில்ல. நாவல்ஸ் கீவல்ஸ் ஆடிங்களா?
நாவல் ஒரு முப்பது கதைக்கு மேல ஆடுறோம் ஐயா.
புராணகராயணம்
கடவுளுடைய நகரத்துல கந்த புராணம், சிவபுராணம், அம்மன் புராணம், எல்லா புராணம், ராமாயணம், ஹரிச்சந்திரா, வாலிமோச்சம் எல்லாமே ஆடுறோம் ஐயா.
கம்பெனியில் தோனி மாடு நக்கறாரு நல்லா செய்கிறாரா?
ரோடிமேடு சக்கரவர்த்தி ஹரிச்சந்திரா புகழ், ராமர் புகழ், ஹரிச்சந்திரா அவர் தான் ஆடுறாரு, ராமர் வேஷமும் அவர் தான் ஆடுறாரு.
சக்கரவர்த்தி. சரி சாமி கை கொடுப்பா. ரொம்ப ஊர் பெத்தனை பார்த்து பார்த்து கை கொடுப்பா.
கை விடுவா
ஆ ஆ பெத்தனை பார்த்து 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 ஒன்றும் முடியல.
அப்படியா?
எப்பா
முடியாது.
ஐயா நீங்க தாம்பலம் கொடுக்க வந்தா நாங்க மிராண்டா வாங்கி கொடுப்போம்.
மிரண்டா மிராண்டா வேணாம், உக்கா கொள்ளாக்குதா?
இப்ப வாங்குவ பாரு.
குடும்பம் சும்மா குழந்தை அச்சு நடக்கிற.
அம்மா குழந்தை அறுத்து போட்டா பத்து ஊருக்கு தேவை.
அவனை போய் சொன்னேன். ஏ புரா, யாருக்குடா புடவை?
எங்க அம்மா அது நம்மளோட கட்டியா இருப்பா.
புடவை கட்டி உங்க அம்மா எப்படிக்கிறாங்க?
ஏய் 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 போனா நீ நோண்டு எங்க அம்மால.
நோண்டு வாங்க.
கொண்டு வந்து வாடியா வாடா ஆட்டிங்க மாலை.
கடவுளே கடவுளே,
சிவமயமாக தெரிகிறதே சிவயோகம் வருகிறதே.
ஆடு பண்ணி வாங்கிட்டு போற மாத்திரம் அழிஞ்சிட்டு போக
புவனங்களாலும் அண்ணாமலையே புவனங்களாலும் அண்ணாமலையே உனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனமூறிடுதே.
வாடியா.
அண்ணாமலையானே எங்கே கலந்தோனே அண்ணாமலைநாதா உள்ளம் நிறைந்தோனே.
இப்படியே உட்காரு, இப்படியே வரமாட்டேன், உட்காரு.
சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே யுகம் ஏறு காட்டியே.